9ஆம் தலைமுறை ஜோதிடர் கோபாலையாக்கு என் இனிய வணக்கங்கள்.
நன்றி மிஸ்டர் மணிகண்டன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. நீங்க நம்ம பார்க்கக்கூடிய rasi kumba rasi. So கும்பராசிக்கு 2026 எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க ஐயா.
முதற்கண் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இப்போ 2026 பிறக்குது. என்னுடைய நேயர்கள் எல்லோருத்துக்குமே அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமோடு இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அவங்க நினச்ச விஷயங்கள் 100% நடக்கலைன்னா கூட ஒரு 50% 60% நடந்து அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி மனசார இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ ஒவ்வொருத்தருமே ஒரு புது வருஷம் பிறக்குது அப்படின்னா அதற்கு முந்தின வருஷத்தில் இப்போது 100%ல் ஒரு 60% பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ அவங்கள என்ன நினைக்கிறாங்க, நமக்கு நல்லது நடக்காதா, நம்மளுக்கு வந்து இந்த வருடமாவது பிழைப்பதற்கு வழி கொடுக்காதா, நம்மளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, நம்ம மக்களுக்கு ஒரு திருமணம் நடக்காதா, நாம வந்து வெளிநாடு போக மாட்டோமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ கஷ்டம் இல்லாம வாழ மாட்டோமா, இது மாதிரி எத்தனையோ கற்பனைகள், எத்தனையோ எதிர்பார்ப்புகள். அந்த எதிர்பார்ப்புகளோட தான் இந்த வருஷத்தை பார்க்குறாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே எல்லா குறையும் தீர்ந்து நல்லா இருப்பாங்க. இப்போ இந்த வருடமாகப்பட்டது ரோகிணி நட்சத்திரம், சந்திர பகவானுடைய அனுகிரகத்துல இந்த வருஷம் பிறக்குது. அது போக குருவுடைய நாளில் வியாழக்கிழமை அன்னைக்கு குருவுடைய நாளில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அனுகிரகத்தில் நம்பர் 1. அப்போ அந்த சூரியனுடைய அனுகிரகத்தில் இந்த சந்திரன், சூரியன், குரு இந்த 3 கிரகங்கள் ராஜ கிரகங்களுடைய அனுகிரகத்தோடு தான் இந்த வருடமே பிறக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது பணத்தை கொட்டி கொடுப்பவர். மிகப்பெரிய பணக்காரர் எல்லாமே குருவுடைய அனுகிரகத்தில் தான் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. அதே சமயத்தில் சூரியன் என்பது அரசியல். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், அரசாங்கம். அது போக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு ஏங்கிறது. அது போக 5ஆம் இடம் என்பது அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது. வெளிநாடு போவது, அங்கே போய் சாதிக்கிறது, மருந்து மாத்திரைகள், இது எல்லாமே இந்த 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டது தான். அப்போ அந்த சூரியன் சூரியனுடைய அனுகிரகத்துல இந்த வருஷம் பிறந்ததுனால இது எல்லாமே நல்லா இருக்கும். அதுபோக சந்திர பகவான் மனகாரகன், தாய்க்கு காரகன், கற்பனைக்கு காரகன், கதை, கலை, இலக்கியம், இதுக்கு எல்லாத்துக்குமே காரகன் அந்த சந்திர பகவான் தான். அப்ப அந்த சந்திர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த எல்லா மக்களுக்கும் நல்லபடியாக நடக்கும். மழை, விவசாயம், இது எல்லாமே சந்திரனுடைய அனுகிரகங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரகங்களாகப்பட்டது எல்லா மக்களுக்கும் நல்லபடியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுல பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய இதில் அடங்கியிருக்குது. அது போக குருவுடைய நட்சத்திரம், அதாவது புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரங்களும் குருவுடைய அனுகிரகத்துல அடங்கி இருக்குது. அதே சமயத்துல வந்து சிம்மம், உத்திராடம், அது போக வந்து கிருத்திகை, உத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் சிம்மத்தில் அடங்கி இருக்குது. அப்போ இந்த 3 சந்திரன், குரு, சூரியன், இந்த 3 ராசிக்காரர்களும் எந்த பகையும் இல்லை, அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சரிசமமா இருக்கிறதுனால இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே கண்டிப்பாக இந்த வருடத்துல கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் உலகத்துக்கே என்ன சொல்றோம் அப்படின்னா தங்கம் விலை கண்டிப்பாக ஏறும். தங்கம் விலை ஏறினாலும் தங்கத்தை வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதும் நிற்காது, விலை ஏறுறதும் நிற்காது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து மருத்துவம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலராகப்பட்டது இல்லை, ஒரு சிலருங்கிறது இல்லை, ஒரு சில நோய்க்கு மருந்தே கண்டுபிடிக்க முடியாமல் இன்னுமே நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இதில் உதாரணம் சொல்ல போனால் கேன்சர்னு சொல்லலாம். இன்னும் எத்தனையோ நோய்க்கு வந்து மருந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறாங்க. இந்த வருடத்துல அந்த மருத்துவத்தில் ஒரு புரட்சி நடக்கும். அதாவது வந்து ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடிப்பாங்க. அதே சமயத்தில் அந்த மருந்தால மக்கள் நல்லா இருப்பாங்க. இல்லை மக்கள் அந்த மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மலிவு விலைக்கு விற்கிறதுக்கு வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. இதனால மக்களுக்கு அனுகூலம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போக்சோ சட்டம் வந்திருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு நல்லா இருக்குது. இனியும் அந்த பாதுகாப்பு அதிகப்படுத்தப்படும். அது போக பெண்களாகப்பட்டது தான் இருக்கக்கூடிய துறையிலேயோ அரசாங்கத்திலேயோ அரசியல்லையோ அங்க இருக்கக்கூடிய பெரிய போஸ்டிங்லேயோ அவங்க வந்து முன்னிலைப்படுத்துவார்கள். அப்போ வந்து பெண்கள் அப்படின்னா ஒரு துறையில் இருக்கிறாங்கன்னா அவங்கள முன்னாண்ட கொண்டு வந்து வச்சு அவங்கள பாராட்டி அவங்களுடைய திறமை, அருமை, பெருமை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கி சொல்லுவாங்க. இதனால பெண்களுடைய முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது போக டிரான்ஸ்போர்ட். அப்போ அந்த டிரான்ஸ்போர்ட் துறையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமைகள் நடக்கும். இப்போ பேட்டரி கார் வந்திருக்குது, அதுலேயும் இன்னுமே வேற ஏதாவது புதுமைகள் நடக்கலாம். அந்த புதுமைகள் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலாக இவ்வளவு விஷயங்களாகப்பட்டது இந்த வருடத்துல கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ இந்த கும்பம் அப்படின்னு சொன்னாலே கடன் சுமை வந்து கடந்த காலத்துல ரொம்ப அதிகமாயிருச்சு. முதல்ல கடனை தீர்த்துட்டா போதும், இது எல்லா பிரச்சனையும் நானே சார்ட் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த கடன் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தாராளமாக இருக்கிறது. இப்போ கும்பத்துக்கு தான் இந்த 12 ராசிகளையே நல்ல பலனை சொல்லணும்னா கும்பத்துக்கு சொல்லலாம். ஏன்னா இப்போ அந்த கும்பத்துக்கு அந்த குரு பகவான் கும்ப ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு, கேது இவங்க எல்லாத்தையும் வச்சுதான் நம்ம பலன் சொல்றோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்ப ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்து அது வந்து 9ஆம் பார்வையாக கும்பராசியவே பார்க்குது. அப்ப இந்த பீரியட்ல என்ன நடக்கும் அப்படின்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய வேலையாட்கள், அந்த வேலையாட்களால் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில நல்ல மாற்றம் கிடைக்கும், நல்ல வேலை செய்வாங்க. அவங்க வேலை செஞ்சு அதன் மூலியமாக கம்பெனி ஒரு நல்ல லாபத்தை அடையும். அப்போ ஒருத்தர் வேலை செஞ்சாலும் சரி, ஒரு 1000 பேர் வேலை செஞ்சாலும் சரி, அந்த வேலையாட்களால் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது போக இதே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவங்களுக்கு கெட்டவங்க யாரு, அந்த வேலை செய்யறதுல திருடவங்க யாரு, அப்ப அந்த வேலை யார் நல்லா செய்ய மாட்டேங்கிறாங்க, யாருனால எந்த கெடுதல் வருது அப்படிங்கிறது தனியா காட்டி கொடுத்துரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த அந்த இடத்துல இருந்து அவங்களை பிரிச்சு எடுத்து நிறுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனைக்கிறது இல்லை. அதே சமயத்துல 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள், இவர்கிட்ட என்ன திறமை இருக்குது, இவங்ககிட்ட என்ன அறிவு இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிய வரும். அப்ப அந்த திறமையை பார்த்து அந்த அறிவை பார்த்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ப்ரமோஷனை கொடுத்தால் அந்த இடம், அந்த கம்பெனி, அந்த வேலை நல்லா இருக்கும். அது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு அருமையா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அதே கும்ப ராசியை அந்த குரு பகவான் ஆகப்பட்டது பார்க்கிறார் அப்படின்னா அந்த கும்ப ராசிக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம். நான் எவ்வளவு கடன் பட்டாலும் கட்டிடுவேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நல்ல நிலைமைக்கு வந்துருவேன். அப்படிப்பட்ட வைராக்கியம் இயற்கையிலேயே அந்த கும்பராசிக்கு இருக்குது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டும் நல்ல நிலைமைக்கு நான் மீண்டு வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்களுக்கு ரத்தத்திலேயே ஊறுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கடன் பட்டாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போனாலும் மறுபடியும் எந்திரிச்சு ஒரு பலவானத்தான் வருவாங்களோ, கண்டிப்பாக பலவீனத்தோடு இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு இவங்க கைகட்டி பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா வராது. அந்த சூழ்நிலையை வந்தாலும் அதை உடைச்சு அவங்க மீண்டு வந்து சம்பாரிச்சு சாதிச்சு யார் யார் இவங்களை இலக்காரமாக பேசினார்களோ, யார் வந்து பாத்தீங்கன்னா இவங்க முடிஞ்சு போயிடுவான்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாண்டியே இவங்க தலையெடுத்து கம்பீரமாக வாழக்கூடிய சூழ்நிலை இந்த வருடம் பவராக இருக்கிறது.
இந்த 2026ல வண்டி வாகன யோகம்ல எப்படிங்க இருக்கு?
இப்ப இவங்களுக்கு வண்டி வாகனம் எடுத்துட்டாங்க, 5ஆம் இடத்துல குரு இருக்குது. அந்த குரு பகவான் ஆப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்த 11ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக வண்டி வாகன யோகம் நல்லா இருக்குது. அதே சமயமாகப்பட்டது சந்திர பகவான் இவங்களுடைய மேசத்திலிருந்து கணக்கு போட்டுட்டா 4ஆம் இடம். அப்ப அந்த 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனம், அது போக சொத்து, வீடு, பூமி இதெல்லாமே வாங்குவதற்குண்டான ஒரு யோகம் கும்பராசிக்கு இருக்குது. அதே சமயத்துல அதே 4ஆம் இடத்துக்கு தான் குரு பகவான் உச்ச பலத்தோடு பெயர்ச்சி ஆறாங்க ஜூன் 2ஆம் தேதி. அப்ப இவங்களுக்கு வந்து அந்த இடமாகப்பட்டது 6ஆம் இடம் கும்பராசிக்கு. அப்ப அந்த 6ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகும்போது இவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், அடுத்தவங்க மூலியமாக வாய்ப்புகள் கிடைக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா வேலையில இவங்க வந்து இதற்கு முன்னாண்ட ஒரு வேலை செஞ்சு அந்த வேலையில் திருப்தி இல்லாமல் அந்த வேலையை வந்து நமக்கு வேற இடத்துக்கு மாறணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல மாறிடலாம். அப்போ இவங்க மனசுல என்ன நினைச்சு வச்சிருக்கிறாங்களோ அது இப்போ இந்த பீரியட்ல அவங்களுக்கு நடக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போ வெளிநாடு போகணும், இல்லை கொஞ்சம் தூர பிரயாணம் போகணும், அந்த பிரயாணத்தின் மூலியமாக சக்சஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டு, பத்திரம், அதே சமயத்தில் கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், இது எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரம் தான் இருக்குது இல்லையோ. கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வளர்வதற்குண்டான வாய்ப்புகள் கும்பராசிக்கு இல்லை. அது படிப்படியாக குறையும், இவங்க நல்லா இருப்பாங்க.
கும்பராசியில பிறந்தவங்க எந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும்?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழரை சனி, இப்போ ஜென்மச்சனி விலகிருச்சு. இருந்தாலும் இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. இவங்க வந்து அடுத்தவங்களை நம்புறது, அடுத்தவங்களை நம்பி இவங்கனால நம்மளுக்கு இந்த காரியம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப் சேர்த்திட்டாலோ, இல்லை இவங்கனால ஒரு காரியம் ஆகும்னு சொல்லி அவங்களை நம்பி அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து அவங்க சொல்ற இடத்துல பணத்தை போட்டு அவங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தாலோ கண்டிப்பாக நம்பிக்கை துரோகம் உருவாகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்புறத 99% குறைச்சிக்கணும். இவங்கனால என்ன முடியுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கலாம். அடுத்தவங்களை நம்பினாலும் சரி, நம்பி பணத்தை போட்டாலும் சரி, கடனை கொடுத்தாலும் சரி, கடனை வாங்கினாலும் சரி, திருப்தியாக இருக்காது. அப்போ அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தாங்கனாவே நல்லா இருப்பாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு கும்ப ராசியிலேயே ராகு இருக்குது. அந்த ராசியில ராகும் 7ஆம் இடத்துல கேதும் இருக்குது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அந்த சிம்மத்துலதான் இந்த வருஷமே பிறந்திருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவானால் இவங்களுக்கு பணம், வசதி வாய்ப்புகள், முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். ஆனா இந்த ஜென்மத்திலேயே இருக்கக்கூடிய ராகு, அப்ப அந்த ராகு பகவான் ஆப்பட்டது குடும்பத்தை கலைச்சு விடும், குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதியை இழக்க வைக்கும். அப்ப குடும்ப நிம்மதி கிடைக்காமல், குடும்பத்துடைய சந்தோஷம் கிடைக்காமல், மன நிறைவை தேடி இவங்க ஏதாவது ரூபத்துல வெளியில போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்ப வெளியில கேம்பிளிங்கோ இல்லை சூதாட்டமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை விஷயமோ இதுல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால கும்பராசிக்காரங்கள் இதை மனசுல வச்சு, கும்பராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதை மனசுல வச்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி இல்லாமல் போனால் கண்டிப்பாக குடும்பம் வீதிக்கு வந்துடும். இவங்களை பார்த்து 4 பேர் சிரிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்து இவங்க குடும்பத்துக்கு வரும். அப்போ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்ல விஷயம். அதே சமயத்துல குரு இவங்க ராசியை பார்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயத்துல 6ஆம் இடத்துக்கு குரு வர்றாங்க இல்லையா, அப்போ வந்து இவங்க ராசிக்கு குரு இருக்காது. அப்போ வந்து குடும்பஸ்தானத்தை இந்த குரு பார்ப்பாரு. இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது.
ஐயா, வழிபாடு பத்தி சொல்லுங்க.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா நரசிம்மர். நரசிம்மருடைய வழிபாடு. அந்த நரசிம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வாங்கி கொடுத்து, நெய் வாங்கி கொடுத்து, ஏலக்காய் வாங்கி கொடுத்து அவங்க தரிசனம் பண்ண சொல்லுங்க. கண்டிப்பாக இவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இவங்க அந்த தெய்வத்தை வழிபட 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 மன வலிமை ஜாஸ்தியாகும். எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு தெம்பு வரும், ஒரு பலம் வரும். அந்த பலத்திலேயே எல்லாமே சாதிச்சிடலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த ராசிகளை பத்தி பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க மணிகண்டன்.